மூஞ்சியும் மொகரக்கட்டையும் பாரு. ஊர் உலகமே தீபாவளி கொண்டாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கு. பிக்பாஸ் வீட்டுல காலையில இருந்து இது ஒப்பாரி வச்ச மணிக்கு இருக்கு. நீ எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? பின்வாசல் வழியா நான் கிளம்பி போறேன்ட்டு இந்த நந்தினி போன மாதிரி நீயும் போய் தொலைய வேண்டியதானே? எதுக்கு உள்ள இருந்துகிட்டு பிக்பாஸ் ஆடியன்ஸ் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க? இந்த ஆரோரா சின்க்ளேரு ஏதோ இந்த கமருதீனும் ஆரோராவும் பல வருடங்கள் ஒன்றாக பழகி அப்படியே இவன் பாதியில விட்டுட்டு போன மாதிரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கு. இந்த அழுகைக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த ஆதிரை. இந்த ஆதிரை சும்மா இல்லாம ஆரோரா கிட்ட அவன் வெளியில இப்படி அப்படி, அவனை லவ் பண்ண பொண்ணு விட்டுட்டு போனதுக்கான காரணம் தெரியுமா உனக்கு? அவன் செட்ல இவ்வளவு கேவலமா நடந்துக்குவான் அப்படி இப்படின்னு அவனுடைய பர்சனல் லைஃபை பத்தி இந்த ஆதிரை ஆரோரா கிட்ட சொல்லிருச்சு. அதுக்காக இந்த கமருதீன் அப்படின்றவன் ரொம்ப நியாயஸ்தன் கிடையாது. அவனே ஒரு 1ஆம் நம்பர் டுபாக்கூர் தான். அவன் ரம்யாவையும் இந்த பொண்ணு சுபிக்ஷாவையும் பத்தி ரொம்ப கேவலமா பேசியிருந்தான். அவனை நம்ம எந்த சுச்சுவேஷன்லையும் சப்போர்ட் பண்ணல. But at the same time வெளியில ஒருத்தர் எப்படி வேணாலும் இருக்கலாம், அவரோட பர்சனலை கொண்டு வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ள திணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த நிலையில தான் ஆரோரா சின்க்ளருடைய பேரு நாமினேஷன்லயும் வந்திருக்கு. ஆக மொத்தம் அக்கா உக்காந்து தீபாவளி அதுவுமாக கண்ணீர் வடிப்பது எங்க போய் முடிய போகுதுன்னா, இந்த வாரம் பொடனியை சேத்தடிச்சு பத்தி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் வீட்டை விட்டு ஆரோரா சின்க்ளரை வெளியில அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆரோரா சின்க்ளர், அதாவது கிளி மாதிரி இருந்த பொண்ணை குரங்கு மாதிரி ஆக்குன இந்த ஆதிரையும் நாமினேஷன்ல வந்திருக்கு. ஆனா ஆதிரை பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகுமானா வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா பல லட்சம் ரூபாய் பிஆர்களுக்காக வெளியில செலவு பண்ணிட்டு தான் அக்கா உள்ள வந்து மேக்கர்ஸை எதிர்த்து பேசுது, விஜய் சேதுபதியை எதிர்த்து பேசுது, எல்லாரையும் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கு. 2 பேரு சொல்லிட்டனா, ஆதிரை 1, ஆரோரா 1, 2 நாமினேஷன்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய அகோரி கலையரசன், அவன் 2 வாரமா பிக்பாஸ் வீட்டுக்குள்ளதான் இருக்கான், ஒண்ணுமே பண்ணல. நேத்து கூட விஜய் சேதுபதி அவர்கள், டேய் நீ சமைச்சேன்னா அந்த கிரெடிட்ஸை நீ எடுத்துக்கடா, நீ சமைச்ச அப்படிங்கிறத பார்வதி எடுத்து சொல்லி உனக்கு கிரெடிட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கு, உனக்காக நீ தாண்டா பேசணும் அப்படின்னாரு. இவன் அவனுக்காக பேசல அப்படின்னா இவன் இந்த வாரம் கண்டிப்பாக வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து கானா வினோத், கானா வினோத் எல்லாம் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. மிகப்பெரிய அளவுல ஃபன் பண்ணி ஒரு வேற லெவல்ல ஒரு எலவேஷன்ல போயிருக்கிறார் மனுஷன். அவருடைய டைமிங் சென்ஸுக்கு நான் அடிமை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அவர் அந்த மெட்ராஸ் பாஷையை பேசும்போது கேட்கறதுக்கு அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கிறது. இந்த வாரம் திவாகர் அவர்கள் நாமினேஷன்ல இல்லாதனால திவாகர் ஆர்மி ஒட்டுமொத்தமாக வினோத் அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக பிரவீன்ராஜ். இந்த பிரவீன்ராஜ் அப்படிங்கிறவனை நேத்து இவன் பண்ண ரேட்ஸ் கிட்ல தான் நான் பார்த்தேன். இவன் 2 வாரமா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இவன் 1ஆம் நம்பர் விஷம். இந்த விஷத்தை பிக்பாஸ் ஆடியன்ஸ் வந்து உற்று கவனித்து இவனை போன்ற நபர்களுக்கெல்லாம் நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லுவேன். At the end of the day Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறத பத்தி பேசணும். வெளியில இவனை பத்தி ஒரு பர்சனல் விஷயம் போயிட்டு இருக்கு, நான் அதை பத்தி பேச விரும்பல. பிக்பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இவன் ஒன்றும் பண்ணி கிழிக்கல அப்படிங்கிறேன். இவனுக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்றதை மக்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ரம்யா. ரம்யாவுக்கு வந்து எல்லாருமே ஒரு ஃபேக்கா இருக்கு அந்த பொண்ணு, சிம்பத்தி கார்டு எடுத்து ப்ளே பண்ணுது அப்படின்னு எல்லாருமே ஒரு முத்திரை குத்திட்டு வர்றாங்க. ஆனா ரம்யாவுக்கு இந்த மேடை எளிதில் கிடைக்கல. கஷ்டப்பட்டு தான் இந்த மேடைக்கு வந்திருக்காங்க. வெளியில வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கதை, நான் வந்து கர்நாடகாவிலிருந்து நான் கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ கஷ்டங்களை இவ்வளோ இன்னல்களை அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்ன அவங்களுடைய கதைகள்லாம் நமக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனா ரம்யாவை ஓட்டு போட்டு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இருக்க வைக்கலாம். ஏன்னா கமருதீனை எதிர்த்து அவங்க பேசுறாங்க. நீ எப்படி என்னை பத்தி பேசலாம், என்னுடைய ப்ரொஃபஷன் பத்தி பேசலான்னு. She is standing for herself. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள. தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எதிர்த்து நிக்கணும் யாரா இருந்தாலும். அப்போ பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கவங்கள பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஆடியன்ஸ் ஓட் பண்ணி இருக்க வைக்கணும். அந்த வரிசையில you guys must vote for Ramya அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பற்றி இந்த கமருதீன் ரொம்ப கேவலமா பேசியிருந்தான். அதாவது தொடர்ந்து இந்த மீனவ பெண்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு வந்தவங்க, இவங்கெல்லாம் எதுக்கு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வர்றாங்க? குலத்தொழில்னா குலத்தொழிலே அவங்க நல்லா தானே இருக்காங்க, மீன் பிடிச்சி நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க, எதுக்கு அவங்க இந்த மாதிரி ஆக்டிங் ஃபீல்டுக்குள்ள இது மாதிரியான இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேவலமான கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டான். அதனுடைய தொடர்ச்சியாக சுபிக்ஷா கிட்ட ஒரு கான்வர்சேஷன் போது கேப்டன்சி டாஸ்க்ல அவங்க வந்து அவனோட உருவ பொம்மையில கத்தி இறக்கிடுவாங்க. அதுக்கு அந்த பொண்ணுகிட்ட கேட்கறான், நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரி, அதனாலதான் நீ இந்த மாதிரி டெர்ட்டி கேம் ஆடுற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுடைய பிறப்ப, அந்த பொண்ணுடைய கம்யூனிட்டியை கேவலமா பேசுறான் இந்த வாயில வருது இந்த கமருதீன் அப்படிங்கிறவன். அப்ப சுபிக்ஷா மாதிரியான ஆட்களுக்கு ஓட்டு போட்டு உள்ள இருக்க வச்சு இந்த கமருதீன் போன்ற நபர்களுக்கு தக்க செருப்படிய மக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க சுபிக்ஷாவுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து வியனா. வியனா வந்து நிறைய அழகான பெண்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அவங்க வந்திருப்பாங்க, இளைஞர்களுடைய மனதை கவர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக்பாஸ் வீட்டுல இருந்து எவிக்ட் ஆகி போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கிற பெண்களுக்கு குறிப்பாக மேல் மாடி காலியா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா வியனாவை பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, she is beauty with brains. அவங்களுக்கு அறிவும் இருக்கு. இந்த எஃப்ஜே அப்படின்றவன் ஸ்ட்ரிப் டான்சர் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை கேவலமா பேசினப்ப அவங்க போய் அவங்களுக்காக பேசினாங்க. என்னுடைய வீட்டுல பெர்மிஷனே கொடுக்காம நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன். ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்டே என்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் போட முடிஞ்சுது. இந்த பிக்பாஸ் வாய்ப்பு கிடைச்சு நான் வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நீ இந்த மாதிரியான கேவலமான விமர்சனங்களை என் மேல வைக்காத அப்படின்னு சொல்லி எஃப்ஜேக்கு தக்க செருப்படியை கொடுத்துருந்தாங்க. அவங்க வைக்கக்கூடியதெல்லாம் ஆன் பாயிண்டா இருக்கு. Seems to be a promising player. Bigg Boss season 8 தமிழ்ல எப்படி சௌந்தர்யா வந்து ரொம்ப ரியலா இருந்தாங்களோ, அந்த வியனான்றவங்க கியூட்டா பேசுறாங்க. அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலா இல்ல, நேச்சுரலாவே அது அவங்களுடைய கேரக்டர். ஸோ அப்போ வியனாவுக்கு வந்து அவங்களும் சுபிக்ஷாவோட சேர்ந்துக்கிட்டு ஒரு சில கோல்மால்லாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் நமக்கு அவங்க மேலேயும் விமர்சனங்கள் இருக்கு. But she is trying to be herself and she is standing up for herself அப்படின்றப்ப வியனா போன்ற நபர்களுக்கு நம்ம ஓட் பண்ணலாம் மக்கள் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து I personally recommend Viana. அதுக்கப்புறம் சிக்குனாயா, சிக்கு சிறுத்தை சிக்கிருச்சுரா. இந்த தடவை பிக்பாஸ் ஆடியன்ஸ் போட்ட வலையில ஒருத்தன் மாட்டிட்டான்டா. ஒரு ஜோடியை பிரிக்கிறதுக்கான அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. துஷார் நாமினேஷன்ல வந்திருக்கிறான். உங்களுக்கு 2 ஆப்ஷன். ஒன்னு துஷார், ஆரோரா. ஆரோரா, துஷார். 2 பேர்ல யாரை வெளில எடுக்க போறீங்க? இந்த ஆளை துஷாரை வெளியில எடுத்தா ஆரோரா அழுது அடுத்த வாரம் அது வெளில போயிடும். ஆரோராவை எடுத்தா துஷார் அழுதுட்டு அவன் அடுத்த வாரம் வெளியில போயிடுவான். பிக்பாஸ் சீசன் 6ல இந்த அசல் கோளாறுன்னு ஒருத்தன் இருந்தாங்க. அவன் நிவாஷினியோடையே தான் 24 மணி நேரம் இருந்துகிட்டு இருந்தான். அவனை என்ன பண்ணாங்க தெரியுமா? எவிக் பண்ணி வெளியில அனுப்பிட்டாங்க. அவன் வெளியில போனதும் இந்த நிவாஷினிங்கிற பொண்ணு ஒரு வாரமா உட்காந்து அழுது அதுவும் அடுத்த வாரமே வெளில போயிருச்சு. அப்ப துஷாரை நீங்க இந்த வாரம் வெளியில எவிக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அடுத்த வாரம் அரோரா அக்கா ஃபீலிங்ஸ்குள்ள மூழ்கிருவாங்க. நீங்க எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. சேனலே ஆரோராவை நீ உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு நீ வீட்லயே போய் ஒப்பாரி வை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப இந்த வாரம் நீங்க யாரை எவிக் பண்ணி வெளியில அனுப்பணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டீங்களா? நாமினேஷன்ல இருக்கிறது யார் யாருன்றதை நான் சொல்லிட்டேன்னா ரைட்டு, ஓகே, ஃபைன். ஸோ இதுதான் matter. And once again Bigg Boss audience எல்லாருக்குமே என்னுடைய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்டு Mr Seyon சேனல்ல நிறைய அப்டேட்ஸை நம்ம அப்பைக்கப்ப பண்ணிக்கிட்டே இருக்கோம் பிக் பாஸ் ரிலேட்டடாக. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாமினேஷன்ல வந்திருக்கிற இந்த நபர்கள்ல நீங்க யாருக்கு ஓட் போட போறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.